அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் வசனத்தை வசனத்தை எடுத்துக்கொள்வோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தை கொஞ்சம் வசனம் எடுத்தவர்கள் சீக்கிரம் சீக்கிரமாக வாசியுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். Thanks be to God who gives us the victory through our Lord Jesus Christ. Hallelujah. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த தேவனுக்கு ஒரு பெயர் உண்டு, ஜெயம் கொடுக்கிற தேவன். ஆமென். அவர் என்ன தேவன்? ஜெயம் கொடுக்கிற தேவன். ஏனெனில் ஜெயமோ கர்த்தருடையது. அல்லேலூயா. ஆண்டவருடைய அகராதியில தோல்வி என்கிற வார்த்தைக்கு இடமே இல்லை. எப்போதும் வெற்றி, என்னாலும் வெற்றி தான். ஆகவே ஜெயம் கர்த்தருடையது. அது மாத்திரமல்ல, தேவனிடத்துல என்ன இருக்கிறதோ அதை தான் கொடுக்க முடியும். ஆமென். அவரிடத்துல ஜெயம் தான் இருக்கிறது, அவரிடத்துல வெற்றி தான் இருக்கிறது. ஆகவே வெற்றியை தான் நமக்கு அவர் நமக்கு கொடுக்கிறார், ஜெயம் கொடுக்கிறார் நமக்கு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப கர்த்தரால் நமக்கு என்ன வரும் என்று சொன்னால் என்ன வரும்? ஜெயம்தான் வரும். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். அல்லேலூயா. கர்த்தரால் தோல்வி வருகிறதல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆதியாகமத்திலிருந்து கடைசி வரைக்கும் வாசித்து பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து தோற்று போனதாக ஒரு இடத்துல கூட கிடையாது. Not in one single place, ஒரு இடத்துல கூட கிடையாது. எல்லா இடத்துலயும் ஒரு வெற்றி, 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 வெற்றி தான். ஆமென். அப்படிப்பட்ட தேவன் நமக்கு என்னதான் கொடுப்பாரு? வெற்றியை தான் கொடுப்பார். விசுவாசிக்கிறீர்களா? வெற்றியை தான் கொடுப்பார். நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். அதான் வேதம் சொல்லுகிறது, ஜெயமோ கர்த்தரால வரும். கர்த்தரால என்ன வரும்? கொஞ்சம் சொல்லுங்க, என்ன வரும்? ஆமா, ஜெயம்தான் வரும். அல்லேலூயா. தோல்வி வருவதில்லை. வேதம் சொல்லுகிறது, அவர் ராஜாக்களுக்கு அவரே ஜெயத்தை கொடுக்கிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நாலாம் சங்கீதம் பத்தாவது வசனத்திலே விதமா எழுதப்பட்டிருக்கிறது, நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறீர். பாருங்க, யுத்தத்துக்கு போறாங்க ராஜாக்கள். அப்படி போகும் பொழுது ஏதோ அவருடைய படை பலத்தினாலே, அவருடைய அனுபவத்தினாலே, அவருடைய திறமையினாலே அவர்களுக்கு வெற்றி கிடைப்பதில்லை. எதனாலே அவர்களுக்கு ஜெயம் கிடைக்கிறது? கர்த்தராலே. நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறீர். கிழக்கிலிருந்தும் ஜெயம் வருவதில்லை, மேற்கிலிருந்தும் ஜெயம் வருவதில்லை, இல்ல வனாந்தர திசையிலிருந்தும் ஜெயம் வருவதில்லை என்று சங்கீதம் எழுபத்தி ஐந்து ஆறு சொல்கிறது. எனக்கு அன்பானவர்களே, அப்ப நமக்கு ஜெயம் யாராலே? கிறிஸ்துவினாலே. அல்லேலூயா. கிறிஸ்துவினாலே ஜெயம். அது மாத்திரமில்லை, கிறிஸ்துவுக்குள் தான் நமக்கு ஜெயம். ஆமென். கிறிஸ்துவுக்கு வெளியே பாருங்க, ஒண்ணும் ஜெயம் கிடையாது.
கிறிஸ்துவுக்குள்ளே ஜெயம், கிறிஸ்துவினாலே ஜெயம் மாத்திரமல்ல, எப்பொழுதும் ஜெயம். ஆமென். எப்பொழுதும் ஜெயம். அதான் சொல்லப்பட்டு கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. Thanks be to God who always leads us in triumph in Christ. எப்பொழுதும் கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம என்ன செய்கிறாராம்? வெற்றி சிறக்க பண்ண. எப்பொழுதாவது அத்தி பூத்தார் போல ஏதோ ஒரு வெற்றி கொடுக்கிறாரு அப்படின்னு போடல. எப்படி போட்டிருக்கிறது? கொஞ்சம் வாய் திறந்து சொல்லுங்க. எப்பொழுதும் வெற்றி தான். அப்ப எனக்கு என்னதான்? எப்பொழுதுமே எனக்கு வெற்றி தான். அல்லேலூயா. எப்பொழுதும் என்னை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். அது மாத்திரமல்ல, நம்மை கொண்டு அவர் அறிகிற அறிவின் வாசனை என்ன செய்கிறாராம்? வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, அவர் வெற்றியை தருகிறார். நம்மை கொண்டு அவர் அறிகிற அறிவின் வாசனை என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, அவராலே கிறிஸ்துவினாலே நாம் முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. We are more than conquerors through him who loved us. நம்மை நம்மில் அன்பு கூறுகிறவராலே நாம் எப்படி இருக்கிறோம்? முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சோத்திரம், அவர் சிலுவையில் எடுத்த ஜெயம் எல்லாம் நமக்கு அப்படியே என்ன ஆகுது? சொந்தமாகிறது. நாம போய் என்ன செய்யல? சிலுவையில தொங்கல, நாம ரத்தம் சிந்தல, நாம் அடிக்கப்படல, நாம் உயிர் கொடுக்கல. அவர் சிலுவையில எடுத்த ஜெயம் எல்லாம் யாருடையதாய் மாறுகிறது? அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடையதாய் மாறுகிறது. அதான் we are more than conquerors through him, அவராலே, அவர் மூலமாக. ஆமென். அதுதான் ரோமர் எட்டு முப்பத்தி ஆறுல முப்பத்தி சோத்திரம் ஏழுல வாசிப்போம். வாசிங்க. ரோமர் எட்டு முப்பத்தி ஏழுல இப்ப எல்லாவற்றிலேயும் உம்
இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே.
நம்மில் அன்பு கூறுகிறவராலே ஆமே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆமே. அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லியிருக்கேன்? அவர் எடுத்த ஜெயம் எல்லாம் நமக்காக மாறு, நமக்கு சொந்தமாய் மாறிவிடுகிறது. ஒரு சிலுவையில தோற்று போகல. ஆமே. சிலுவையில அவர் என்ன செய்தார்? வெற்றி சிறந்தார். அல்லேலூயா. ஒரு வெற்றி சிறந்தார். அந்த வெற்றி எல்லாம் நமக்கு தான். எனக்கு அதான் we are more than conquerors என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஜெயத்தை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ளணும், விசுவாசிக்க வேண்டும். இந்த ஜெயத்தை நீங்கள் நான் என்ன செய்து கொள்ள வேண்டும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். கிறிஸ்து பெற்றுக்கொண்ட அந்த வெற்றியை பிசாசின் மேலே, உலகத்தின் மேலே, சோத்திரம் சூழ்நிலைகள் மேலே எடுத்த வெற்றியை நீங்கள் நான் என்ன செய்து கொள்ள வேண்டும்? சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும்.
ஒருபோதும் நிர்விசாரமா இருந்து விடக்கூடாது. இந்த வெற்றியை பெற்றுக்கொள்வது மிக அவசியம். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்தில் யார் ஜெயம் எடுக்கிறார்களோ அவர்கள் தான் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷத்துல திருப்பி திருப்பி ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், ஜெயம் கொள்கிறவன் எவனோ, ஜெயம் கொள்கிறவன் எவனோ என்ற அந்த வார்த்தை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதை பார்க்கணும். ஏழு விதமான சபைகளுக்கும். அப்ப நீங்கள் நானும் இந்த உலகத்தில வாழ்கிற பொழுது நம்ம என்ன எடுக்கணும் சொல்லுங்க? வாயத்திலிருந்து ஜெயம் எடுக்கணும். தோற்று போயிடக்கூடாது. ஆமென். ஆமா, ஜெயம் கொள்ளுகிறவன் ஆண்டவர் சொன்னார் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவார். வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் ரெண்டு பதினொன்னுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். ஜெயம் கொள்ளுகிறவன் ஸ்தோத்திரம் இரண்டாம் மரணத்தினாலே சேதப்படுவதில்லை.
சேதப்படுவது
ரெண்டு பதினொன்னுல ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்தினாலே என்ன படுவதில்லை?
சேதப்படுவது
சேதப்படுவதில்லை. அல்லேலூயா. முதலாவது மரணத்தை பத்தி கவலையே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது மரணத்தினால சேதப்படுகிறது அதுதான் ரொம்ப முக்கியம். ஆமே. முதலாவது மரணம் எல்லாருக்கும் சம்பவிக்கும், அது அது ஒரு பெரிய காரியம் அல்ல. ஆனா ரெண்டாவது மரணம் என்னது? அக்னி கந்தகம் எரிகிற கடல். அது அதுதான் இங்க சொல்லப்படும். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் இரண்டாவது மரணத்தினால என்ன செய்யப்படுவதில்லை.
சேத
மிக தெளிவா சும்மா மரணத்தினால சேதப்படுவதில்லைன்னு போடல, ரெண்டாவது மரணம். அப்ப இது யாருக்கும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் சொல்லுங்க? ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு. ஆமே. சொல்லுங்க வாய் திறந்து, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு தான் இந்த ஆசீர்வாதங்கள்.
ஜெயம் கொள்ளுகிற
எனக்கு அன்பானவர்களே, இப்ப கிறிஸ்து எவை எவைகளை ஜெயித்தார், நாமும் எவ்வாறு ஜெயிக்க முடியும் என்பதை குறித்த ஒரு சில காரியங்களை நாம் கர்த்தருடைய வெளிச்சத்திலே நாம் தியானிக்க போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, கிறிஸ்துவானவர் முதலாவது எதை ஜெயித்தார் என்று சொன்னால் மரணத்தை ஜெயித்தார் அவர். ஆமே. எதை ஜெயித்தார்? மரணத்தை ஜெயித்தார். கிறிஸ்து மரித்தோரிலிருந்து அவர் உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா. ஆம். கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொலை செய்து விட்டா அவருடைய சாப்டர் அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம் நினைச்சாங்க. ஆனா அங்கதான் அவருக்கு என்னது சாப்டர் அப்பதான் ஓபன் ஆகுது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர் மரித்தோரிலிருந்து அவர் உயிர் தெழுந்தார். ஸ்தோத்திரம். அவர் மரித்தோரிலிருந்து உயிர் தெழுந்ததுனாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனா இருக்கிறார். ஏற்கனவே அவர் தேவகுமாரன் தான். ஞானஸ்நானம் பெற்று கரையேறின பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் தொனித்தது, இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன். இன்னொரு சமயம் பாருங்க, மருவமலையிலே பேதுருவையும் யாக்கோபையும் யோவானை கூட்டிக் கொண்டு அங்கே போகிறார். அவர்களுக்கு முன்பாக அவர் மறுரூபமானார். அப்பொழுது மேகத்திலிருந்து ஒரு சத்தம் தொனித்தது, இவர் என் நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள், இவரில் நான் பிரியமாக இருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப அவர் நேசகுமாரன் அவர். ஆனால் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததுனால பலமாய் ரூபிக்கப்பட்டவர் தேவகுமார். ஆமென். ஆம், அதைத்தான் ரோமர் ஒண்ணு அஞ்சுல வாசிக்கிறோம். பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். அவர் ரூபிக்கப்பட்டிருக்கிறார். பாருங்க, எத்தனையோ மனிதர்கள் சொன்னார்கள், மரணத்தை நான் ஜெயித்து உயிர் தெழுந்து விடுவேன்னு சொல்லி எத்தனையோ தலைவர்கள் மகான்கள் எல்லாம் சொன்னாங்க. ஆனா ஒருவராகிலும் என்ன செய்யவில்லை, உயிர் தழவில்லை. எல்லா கல்லறையிலும் எல்லாம் மூடப்பட்ட நிலைமையில இருக்கிறது. இருந்தாலும் ஒரே ஒரு ஒரே ஒரு ரட்சகர், ஆமென், தேவகுமாரன், அவர்தான் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். ஆமென், ஹல்லேலூயா. சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார். மத்தவங்க சொன்னாங்க, ஆனா செய்ய முடியல. ஆனா இயேசு கிறிஸ்து சொன்னா அதை செய்து காட்டினார். இயேசு கிறிஸ்துவை மரணத்தினாலே கட்டப்பட்டிருக்க கூடாது இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கு. ஆமென். மரணம் இயேசுவை கட்டி வைக்க முடியவில்லை. மரணத்தினால் அவர் கட்டப்பட்டிருக்க கூடாது இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர் ஜீவனுக்கெல்லாம் அதிபதி. ஆமென். அவர் ஜீவாதிபதி. ஜீவாதிபதியை மரணம் கட்டி வைக்க முடியுமா? கட்டி வைக்கவே முடியாது. ஹல்லேலூயா. நாம் நீங்கள் நானும் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆமென். நம்மையும் மரணம் கட்டி வைக்க முடியாது. ஹல்லேலூயா. ஆம், அவர் வருகையில என்ன செய்வார்? உயிரோ நாம் உயிரோடு இருக்கும் போதே கர்த்தருடைய வருகை சம்பவிக்குமானால் அருமையானவர்களே, முதலாவது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் நிமிஷத்திலே இமைப்பொழுதில் என்ன செய்யப்படுவோம்? மறுரூபமாக்கப்பட்டு நாம் மகிமையில் அவர்கள் கூட எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். ஹல்லேலூயா. மரணம் கட்டி வைக்க முடியாதா? விசுவாசிக்கிறீங்களா? சத்தமே இல்லையே. ஆமென், ஹல்லேலூயா. மரணம் நம்மை கட்டி வைக்க முடியாது. அதுதான் இன்னைக்கு ஒவ்வொரு தேவன பிள்ளைக்குள்ள நம்பிக்கை. அதுதான். இந்த உலகத்தாருக்கு நமக்குள்ள என்ன பெரிய வித்தியாசம்? இன்னைக்கு நமக்கு ஜீவனுள்ள நம்பிக்கை இருக்கிறது. ஹல்லேலூயா. இயேசுவை கட்டி வைக்க முடியவில்லை, இன்னைக்கு நம்மை மரணம் நினைச்சு கட்டி வைக்க முடியாது. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். காரணம், அவர் ஜீவாதிபதி. அப்போஸ்தலர் மூணு பதினஞ்சுல சொல்லப்பட்டிருக்கு, அவர் ஜீவாதிபதி. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறேன். யோவான் பதினொன்னு இருபத்தி அஞ்சுல அவர் சொல்லியிருக்கிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவன். I am the resurrection and I am the life. நானும் ஒரு உயிர்த்தெழுதல், நானும் ஒரு ஜீவன் சொல்லல. என்ன சொல்லியிருக்கிறாரு? நானே உயிர்த்தெழுதல். அப்ப அவரையெல்லாம் உயிர்த்தெழுதல் இல்லை. ஆமென். அவரையெல்லாம் ஜீவன் இல்லை. I am the resurrection, I am the life என்று சொல்றாரு. அவர் இல்லாமல் உயிர்த்தெழுதல் இல்லை, அவர் இல்லாமல் ஜீவன் இல்லை, அவர்தான் உயிர்த்தெழுதல். அல்லேலூயா. அவர்தான் உயிர்த்தெழுதல். எனக்கு அன்பானவர்களே, அவர்தான் உயிர்த்தெழுதலாயிருக்கிறார். ஸ்தோத்திரம். அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததுனாலே இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாயிருக்கிறது. A living hope நமக்கு உண்டாயிருக்கிறது. ஆமென். சும்மா வெறும் ஹோப் மட்டுமல்ல, a living hope, அதாவது ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாயிருக்கிறது. நாமும் உயிர் தழுவோம். அது என்ன நம்பிக்கை? நாமும் உயிர் தழுவோம். ஆமென். நாமும் உயிர் தழுவோம். எடுத்து வாசித்து பாருங்கள். ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் நாலாவது வசனம். சீக்கிரம் வாசிங்க.
அவர் அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே
ம் ம் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக
அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி
ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி
தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார்.
தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். ஸ்தோத்திரம். அவர் மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே, அவர் மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு என்ன உண்டாயிருக்கிறது? ஜீவனுள்ள நம்பிக்கை. நம்பிக்கை உண்டாயிருக்கிறதா? ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. நமக்கு ஜீவனுள்ள ஒரு நம்பிக்கை, ஏதோ சும்மா ஒரு செத்த நம்பிக்கை கிடையாது. ஜீவனுள்ள நம்பிக்கை. ஆமென். ஆமா, ஜீவனுள்ள நம்பிக்கை, லிவிங் ஹோப் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னையும் நம்மையும் என்ன செய்வார்? உயிர்த்தெழ வைப்பார். ஹல்லேலூயா. நாமும் உயிர் தழுவோம் என்கிற அந்த ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாயிருக்கிறது. எத்தனை பேர் அந்த நம்பிக்கை உண்டாயிருக்கிறது? ஆமென். ஹல்லேலூயா. ஆமா, நம்மையும் எழுப்புவார். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, உயிர்த்தெழுதல் பாருங்க, எப்படி மரணத்துக்கு ரெண்டு மரணம் இருக்கிறதோ, முதலாவது மரணம் இரண்டாவது மரணம்ங்கிறது போல உயிர்த்தெழுதலையும் என்ன இருக்கிறது? முதலாம் உயிர்த்தெழுதல், இரண்டாம் உயிர்த்தெழுதல். ஸ்தோத்திரம். ஆனா உயிர்த்தெழுதல்ல வந்து யாரு பாக்கியவான் அப்படின்னு கேட்டா, முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவன் தான் யாரு? பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். அந்த ரெண்டாவது உயிர்த்தெழுதல்ல எல்லாரும் உயிர்த்தெழுவாங்க, அதுல பங்கு பெறக்கூடாது. எதுல பங்கு பெறணும் சொல்லுங்க வாய் திறந்து?
முதலாவது
முதலாவது உயிர்த்தெழுதல். ஆமென். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல முன்பகுதியில அதைத்தான் வாசிக்கிறோம். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, உயிர்த்தெழுதல் என்று சொல்லும் பொழுது முதலாவது உயிர்த்தெழுந்தவர் யாரு? இயேசு. அவர்தான் முதற் பலன். சரி, முதலாம் உயிர்த்தெழுதலில் அவர் பங்கு பெற்றார். அது மாத்திரமல்ல, Christ has become the first fruits என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் முதற் பலனானார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவ மரித்தோரிலிருந்து எழுந்து நித்திரை அடைந்தவர்களில் எப்படியானால் முதற் பலன்.
முதற்பலன்.
அவர்தான் முதற் பலன். ஆமென். கிறிஸ்து தான் நமக்கு முதற் பலன். Christ has become the first fruits. அவர் முதற் பலனாய் இருக்கிறார். அதற்கு பின்னாலே நீ நான் என்ன செய்ய போறோம்? உயிரோட இருந்து அவரோடு கூட எடுத்துக் கொள்ளப்பட போகிறோம். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவர்தான் முதற் பலனாக இருக்கிறார்.
அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம், அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலேயும் எழுதப்பட்டிருக்கிறது, இயேசு மரித்தோர் உயிர்த்தெழுதலில் அவர் முதல்வராகினார். இயேசு மரித்தோர் உயிர்த்தெழுதலில் அவர் என்ன ஆகினாரா?
முதல்வராக.
முதல்வராகினார். அவர்தான் ஃபர்ஸ்ட். ஆமே. ஆமா, இன்னைக்கு யார் ஃபர்ஸ்ட் பாருங்க. இன்னைக்கு ஏதாவது சின்ன பிள்ளை என்ன செய்வாங்க, போட்டி போட்டு நான் தான் ஐ ஃபர்ஸ்ட் I first பாருங்க. ஆனா இயேசு கிறிஸ்து நமக்கெல்லாம் முன்னாடி அவர் தான் யாரு ஃபர்ஸ்ட்? அவர் தான் ஃபர்ஸ்ட். ஆமே, ஆமே, அவர் தான் ஃபர்ஸ்ட்.
ஆமென்.
அவர் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுதலில் அவர் முதல்வராகிவிட்டார். அவர் ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்ஸ் அவர். எனக்கு அன்பானவர்களே, அப்ப என்ன ஒரு நம்பிக்கை இருக்கு நமக்கு? அவர் வருகையிலே நாம என்ன செய்வோம்? உயிரோடு எழும்பி அவரோடு கூட எடுத்துக் கொள்ளப்படுவோம். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப இந்த உயிரோடு எழுந்த இயேசு கிறிஸ்து இனி அவர் மரிக்க போவது கிடையாது. ஆமே.
ஆமென்.
சதா காலங்கள் எப்படிதான் இருக்கிறார் அவர்?
உயிரோடு.
உயிரோடு இருக்கிறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இனி இன்னொரு விசை அவர் மரிப்பதில்லை. அவர் சதா காலம் உயிரோடு இருக்கிறவர். ஆமென். ஆமா, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். அல்லேலூயா. சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன். அதுதான் வெளிப்படுத்தல் ஒன்று பன்னெண்டுல வாசிக்கிறோம். மரித்தார் உண்மைதான். ஜீவாதிபதி எதுக்காக மரித்தார்? மாம்சத்துல வந்து நமக்காக. ஆமென். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக அவர் மரித்தார். ஆனாலும் இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றி இருக்கிறார். அன்பானவர்களே, வேதம் சொல்கிறது, மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை. ரோமர் ஆறு ஒன்பது சொல்கிறது, இனி மரிப்பதில்லை. இனி ஒரு தடவை வந்து மரிக்க மாட்டேன். அல்லேலூயா. ஒரே தான், ஒரே ஒரு தடவை தான் நித்திய பலியாக அவர் நமக்காக அவர் பலியானார். மாத்திரம் உயிரோடு எழுந்த இந்த இயேசு கிறிஸ்து கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் அளவும் அதே அந்த உயிர்த்தெழுந்த சரீரத்தோடையே உயிரோடு இருக்கிறவராகவே காண்பித்தார். எவ்வளவு ஒரு மகிமையான அனுபவம் பாருங்க. அல்லேலூயா. ஆம், தன்னை உயிரோடு இருக்கிறவராக நாற்பது நாள் அளவும் காண்பித்தார். அப்போஸ்தலர் ஒன்று மூன்றுல அதை வாசிக்கிறோம்.
அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாளளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார்.
உம் நம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அல்லேலூயா. அவர் மரித்து மண்ணோடு மண்ணாக போ அவர் போனவர் இல்லை, உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்தார். அவங்க எல்லாரும் நம்புறாங்க, சீஷர்கள் எல்லாம் நம்புறாங்க, ஸ்திரீகள் எல்லாம் நம்புறாங்க. ஒரே ஒரு சீசன் அவருடைய விழாவிலே நான் என்ன செய்யணும்? என் விரலை போட்டு பார்க்கணும், அவரை தொட்டு பார்க்க வேண்டும் என்று சொல்லி சொன்ன என்று சொன்னான். அவனுடைய சந்தேகத்தை போக்கும்படியாக மீண்டும் ஒரு விஷயம் செய்தார். அவனுக்கு தரிசனமாகி உன் கையை நீட்டி என் விலாவில போடு என்று சொல்லி அவனுக்கு காண்பித்தார். உடனே என் தேவனே, என் ஆண்டவரை என்று சொல்லும் பொழுது அப்ப சொல்லுகிறார், நீ கண்டதுனால விசுவாசித்தாய், காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
நாம் இன்றைக்கு இயேசுவை கா இந்த மாம்சத்தின்படி காணவில்லை, ஆனால் நம்ம சொல்லி விசுவாசிக்கிறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு சொன்ன வார்த்தைகளை விசுவாசிக்கிறோம். இதுதான் விசுவாசிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அப்ப அவர் எப்போதும் உயிரோடு இருக்கிறவர்னால நமக்கு என்ன நன்மை உண்டாகிறது? அவர் சதா காலம் உயிரோடு இருக்கிறவர். வேதம் சொல்கிறது, நம்மை முற்று முடிய நம்மை ரட்சிப்பார். ஆமென்.
ஆமென்.
பாதியில அப்படி அப்படி விட்டுட்டு போயிட மாட்டார். முற்றும் முடிய ரட்சிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென், அல்லேலூயா. முற்று முடிய ரட்சிக்க வல்லவர். அவர் எப்போதும் உயிரோடு இருக்கிறவராகையா சோதரம் முற்று முடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார் என்று எபிரேயர் ஏழு இருபத்தி அஞ்சுல வாசிக்கிறோம். முற்று முடிய ரட்சிப்பார். நம்மளோட வாழ்க்கையில கடைசி வரையும் நம்ம ரட்சித்துக் கொண்டே இருப்பார். அது மாத்திரமல்ல, நாம் யாரை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவர் தான் நம்ம என்ன செய்யணும்? சொல்லுங்க, வாய் திறந்து தொழுது கொள்ளணும்.
தொழுது கொள்ள
இன்னைக்கு இப்போ யாரை தொழுது கொள்ள வேண்டும் என்பதிலேயே பார்த்து ஜனங்களுக்கு ஒரு தெளிவே இல்லை. இன்னைக்கு ஜனங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை யாரை தொழுது கொள்ள வேண்டும் என்பதில். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னா, இன்றைக்கு உலகம் இன்னைக்கு மரித்து போனவர்களை தான் தொழுது கொண்டிருக்கிறது. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு உலகம் பாருங்க, மரித்து போனவர்களை தொழுது கொண்டிருக்கிறது. மரித்து போன உடனே என்ன செய்வாங்க உங்களுக்கு தெரியும், ஆஹ் போட்டா கொண்டு வருவாங்க, அதுக்கு அதைத்தான் தொழுது கொள்வாங்க, மாலை போட்டுக் கொள்வாங்க. ஆனா நீங்க நானும் மரித்தவரை அல்ல. யாரை தொழுது கொள்வாங்க? சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவர், சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள். ஒரு தெளிவு இருக்கணும். நம்ம யாரை தொழுது கொள்ளணும்? சதா காலங்களில் உயிரோடு.
சதா காலம்
அல்லேலூயா. அவர் தான் தொழுது கொள்ள பார்க்கிறார், அவர் தான் தொழுது கொள்ள பார்க்கிறார். சதா காலம் உயிரோடு இருக்கிறவர் அவரே வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தவர், உங்களை என்னையும் சிருஷ்டித்தவர் அவர் தான். ஆமென், ஆமென். அப்ப அவர் தான் அது அந்த தொழுது கொள்ள பாத்திரராக இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அவரே தொழுது கொள்ள பாத்திரர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் வெளிப்படுத்தல் ஐந்து பதினாலு, வெளிப்படுத்தல் சோத்திரம் நான்கு பத்து போன்ற வசனங்களை எல்லாம் வாசிக்கும் பொழுது அந்த இருபத்தி நான்கு மூப்பர்களும் என்ன செய்தார்களாம்? வணக்கமாய் விழுந்து சதா காலம் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்.
தொழுது கொண்டார்.
அது மாதிரி இன்னும் கொஞ்சம் விசேஷமா நாலு பத்துல சொல்ல, தங்கள் கிரீடங்களை அவருடைய சிங்காசனத்துக்கு முன்பாக வைத்து தொழுது கொண்டார்கள். ஆமென். நம்ம சிங்காசனம், நம்ம தலையில வைக்கிற சிங்காசனம் எங்க போகணும்?
தரையில
தரையில அவருடைய பாதபடியில வரணும். ஆமென். இப்ப மனுஷனுக்கு எதெல்லாம் மேன்மையா இருக்கிறதோ எல்லாம் அவருடைய பாதப்படியில தான் வரணும். ஆமென். ஆமா, சுவிசேஷத்துல அவர் சொல்லியிருக்கிறார், மனுஷனுக்கு மேன்மையா என்ன பண்றதெல்லாம் தேவனுக்கு எப்படி இருக்குது? அருவருப்பா தான். நம்ம எதெல்லாம் மேன்மை மேன்மை சொல்லி அப்படியே தூக்கி தூக்கி வச்சுட்டு இருக்கிறோமோ அதெல்லாம் தேவனுக்கு முன்னா ஒண்ணுமே கிடையாது. அப்ப ஒண்ணும் இல்லப்பா, என் மகிமை மேன்மை எல்லாம் ஒண்ணும் இல்லை, அது எங்க இருந்தாங்க ஆண்டவர் சொல்லி அவருடைய பாதப்படியில வைக்கணும். அல்லேலூயா. ஆமா, மனுஷன் எதையோ கொடுத்து மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறான், ஒண்ணுமே இல்லை, புகழ் பெருமை ஒண்ணும் கிடையாது. அல்லேலூயா. எங்க வரணும்? அவருடைய சிங்காசனத்துக்கு முன்பாக அதை வைக்க வேண்டும். கிரீடங்கள் தலையில வைக்கிறது அங்க போகணும். அப்படிதான் வணக்கமாய் விழுந்து உயிரோடு இருக்கிற என்ன செய்து கொண்டார்கள்?
தொழுது கொண்டார்.
வணக்கமா விழுவாங்க. அதான் தொழுது கொள்ளுதல், அதுதான் மெத்தட். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம நம்ம அப்படி யாரும் செய்யறது இல்லை. அப்படி யாரும் என்ன செய்யறது என்ன செய்யறது இல்லை, கீழே விழுந்து அப்படி தொழுது கொள்கிறோமா? ஆனா அது